இங்க ஒரு எறும்பு சோம்பேறியா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு சும்மா தூங்கிட்டு இருக்கு. ஆனா அந்த காட்டுல இருக்க மத்த எறும்புகள் எல்லாமே குளிர்காலம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு சாப்பாடு சேகரிச்சு வச்சிட்டு இருக்குங்க. இதை விட சின்ன எறும்புங்க கூட சாப்பாடை தான் எடுத்துட்டு போகுதுங்க. ஒரு எறும்பு அது கிட்ட போய் இன்னும் கொஞ்ச நாள்ல குளிர்காலம் வரப்போது, உனக்கு தேவையான சாப்பாடுலாம் சேர்த்து வச்சுக்கோன்னு சொல்லுது. இந்த சோம்பேறி எறும்பு உடனே அது கிட்ட, நீங்களாம் உங்களோட வாழ்க்கையவே என்ஜாய் பண்ணாம வீண் பண்ணிட்டு இருக்கீங்க, இருக்கிற நேரத்தெல்லாம் சந்தோஷமா என்ஜாய் பண்ணணும்னு சொல்லுது. அந்த எறும்பு உடனே இவன் நம்ம சொல்றதை கேட்க மாட்டான்னு அதோட வேலையை பார்க்க போயிருது. அதே மாதிரி வெயில் காலம் போய் குளிர்காலமும் வந்துருது. இந்த சோம்பேறி எறும்பு சாப்பிடறதுக்கு எதுவுமே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு குளிர்ல நடுங்கிட்டு இருக்கு. ஆனா வெயில் காலத்துல கஷ்டப்பட்டு உழைச்ச எறும்புங்க எல்லாமே அதோட வீட்டுக்குள்ள அதுக்கு சேகரிச்சு வச்சிருந்த சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்குங்க. அப்பதான் அந்த சோம்பேறி எறும்புக்கு அது பண்ண தப்பே புரியுது. கொஞ்ச நாள்லயே மறுபடியும் வெயில் காலம் வருது. அந்த சோம்பேறி எறும்பு இந்த தடவை எல்லா எறும்புக்கும் முன்னாடி இது ஃபர்ஸ்டா சாப்பாடு சேர்த்து வைக்குது. அது மட்டும் இல்ல, மத்த எறும்புங்க கூட ரொம்ப சந்தோஷமா ஒற்றுமையாவும் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம சம்பாதிக்கிற எல்லாத்தையுமே இப்பயே செலவு பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கலாமா, இல்ல ஃபியூச்சருக்காக சேர்த்து வைக்கலாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.